இந்தியாவின் தண்ணீர் போரால் பாகிஸ்தான் அதிர்ந்துள்ளது. இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்து பாகிஸ்தானுக்கு தண்ணீர் செல்வதை தடுத்தது. இதன் விளைவாக பாகிஸ்தான் தண்ணீரிலிருந்து வெளிவந்த மீனை போல போராடி வருகிறது. தண்ணீர் நிறுத்தப்பட்டதால் சிந்து நதியில் இரத்த ஆறு ஓடும் என பாகிஸ்தான் அமைச்சர்கள் மிரட்டியுள்ளனர். ஆனால் அதை பொருட்படுத்தாத இந்தியா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்தது. சிந்து நதி நீரை நிறுத்தியது மட்டுமின்றி தற்போது அதன் குறுக்கே இரண்டு பிரம்மாண்ட அணைகளை கட்ட இந்தியா தீவிரம் காட்டி வருகிறது. சிந்து நதி நீரை தடுத்து நிறுத்தியதை அடுத்து பாகிஸ்தானில் பாயும் செனாப் நதி வறண்டு போயுள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்துள்ளது. அண்டை நாடான பாகிஸ்தானுக்குள் பாயும் ஆறுகளில் அதன் தாக்கம் உடனடியாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகி ஒட்டுமொத்த உலக நாடுகளையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாகிஸ்தானின் உயிர் நாடிகளில் ஒன்றான செனாப் நதி தற்போது வறண்டு வருகிறது. சிந்து நதிக்கு பிறகு செனாப் மற்றும் ஜீலம் உள்ளிட்ட மூன்று மேற்கு நதிகளுக்கும் இதே நிலைதான் ஏற்படும் என கூறப்படுகிறது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள சியால்கோட் வழியாக பாயும் செனாப் நதி தற்போது வறண்டு வருகிறது. பாகிஸ்தானுடனான பழமையான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா இடைநிறுத்திய பின்னர் பாகிஸ்தானின் சியால்கோட் அருகே உள்ள செனாப் நதி கிட்டத்தட்ட வறண்டு வருவதாக புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளது. ஒரு காலத்தில் பாகிஸ்தானின் நீர் விநியோகத்திற்கு இன்றியமையாததாக இந்த நதி இருந்தது. இப்போது ஓட்டமில்லாத உயிரற்ற நீர்நிலையாக காட்சியளிக்கிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் இருபத்தி ஆறு பொதுமக்களை சுட்டுக் கொன்றனர். இதற்கு எதிரான முதல் நடவடிக்கையாக உலக வங்கியின் மத்தியஸ்தத்துடன் மேற்கொள்ளப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா இடைநிறுத்தியது. ஒரு தீர்வு காணும் தீவிர முயற்சியில் பாகிஸ்தான் இந்தியாவை சர்வதேச நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரை குறிவைத்து பாகிஸ்தான் தொடர்ந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நடத்துவது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவின் உரிமைகளை மீறுவதாகும் என்று இந்தியாவின் நீர்வளத்துறை செயலாளர் தேபஸ்ரீ முகர்ஜி பாகிஸ்தானுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்தி வைப்பதற்கான தனது முடிவை இந்தியா பாகிஸ்தானுக்கு தெரிவித்தது. இந்த செயற்கைக்கோள் படம் ஏப்ரல் இருபத்தி ஆறு மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் எடுக்கப்பட்ட இரண்டு செயற்கைக்கோள் படங்களையும் படம் பிடித்துள்ளது. போர் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக சிந்து நதிநீர் நிறுத்தப்பட்ட நான்கு நாட்களில் செனாப் நதி வறண்டு போயுள்ளது பாகிஸ்தான் மக்களை பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.